Hi viewers, welcome back to தகவல் களஞ்சியம். நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது மிக எளிமையான முறையில் தை அமாவாசை வழிபாடு எப்படி பண்ணலாம் அண்ட் குழந்தை பேறு வேண்டுபவர்கள் இந்த நாள் அன்னைக்கு செய்ய வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்ய முடியாட்டியும் பெரிய அமாவாசையான ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாலை அமாவாசை அன்னைக்காச்சும் நம்ம விரதம் இருந்து நம்ம முன்னோர்களை வழிபாடு செஞ்சோம்னா நம்ம என்ன வரம் கேட்டாலும் அந்த வரம் கட்டாயமாக கிடைக்குங்க. எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். நம்ம எந்த ஒரு விஷயமும் செய்யும் போது நமக்கு முன்னாடி இருந்து நம்மளை வழிநடத்தி செல்றவங்க தான் நம்மளோட முன்னோர்கள். ஸோ அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக மரியாதை கொடுக்கணும் இல்லையா? அதற்கான நாள் தான் அமாவாசை. எப்போவுமே அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பிரபஞ்சத்தோட சக்தி வந்து பல மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் நம்மளை சுற்றி பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ எப்போவுமே அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்ம மனதை ஒருமுகப்படுத்தி நம் முன்னோர்களையோ நம் குலதெய்வத்தையோ நம் இஷ்ட தெய்வத்தையோ நினைத்து என்ன பரிகாரம் செஞ்சாலும் சரி, என்ன பூஜை செஞ்சாலும் சரி, என்ன வேண்டுதல் செஞ்சாலும் சரி, அதற்கான பலன் வந்து முழுமையாகவும் கிடைக்கும், உடனேவும் கிடைக்கும்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாள் தான் அமாவாசை. அதுலேயும் தை அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த வருஷம் தை அமாவாசை வர பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. தை வெள்ளினாலே அந்த நாள் ஒரு சக்தி வாய்ந்த நாள். அதுலேயும் அமாவாசை வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. காலையில் 8:05 மணிக்கு அமாவாசை திதி ஸ்டார்ட் ஆகுது. சனிக்கிழமை மறுநாள் சனிக்கிழமை காலையில் 4:30 மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்குதுங்க. ஸோ வெள்ளிக்கிழமை நீங்கள் பண்ண வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா, காலையில் எழுந்து குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றி ஃபஸ்ட்டு உங்கள் முன்னோர்கள், குலதெய்வம், அப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வம், மற்ற தெய்வங்கள் அனைத்தையும் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணிடலாம். பண்ணிவிட்டு குழந்தை பேறு வேண்டுபவர்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் அரச மரம் இருந்தது அப்படின்னா அரச மரத்தை ஒரு 7 முறையோ 11 முறையோ வந்து நீங்கள் சுற்றி வழிபாடு பண்ணுங்கள். சீக்கிரம் எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அரச மரத்தில் வந்து காஸ்மிக் எனர்ஜி அதிகமாக இருக்குது. அது அமாவாசை நாட்களில் அதிகமாகவே வெளிப்படும். இந்த காஸ்மிக் எனர்ஜி தான் வந்து குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த விஷயமே சொல்லலாங்க. இது வந்து கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தையும் நீக்கும், குழந்தை பாக்கியம் கொடுக்கும் அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையான விஷயம். ஸோ அரச மர வழிபாடு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. வீட்டில் வழிபாடு பண்ணிவிட்டு அரச மர வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டிலேயே எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம் உங்கள் முன்னோர்களுக்கு. இல்லைனா ஏதாச்சும் நீர்நிலைகளுக்கோ இல்லைனா கோவில்களுக்கோ போயிட்டு கூட நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். ஸோ வீட்டில் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்குறீங்கன்னா காலையில் 8:30 மணிலேருந்து 9:30 மணிக்குள்ளே வந்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அந்த டைமில் உங்களோட அம்மாவோ அப்பாவோ யாரை நினச்சி நீங்கள் தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ அவங்களோட பேரை மனசில் நினச்சிட்டு காசி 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 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம முன்னோர்களுக்கு படையல் வைப்போம் இல்லையா? அவங்களுக்கு பிடித்த உணவு வகைகள், அவங்களுக்கு பிடித்த பொருட்கள்லாம் வச்சு படையல் வைப்போம் இல்லையா? ஸோ அதற்கான டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 9:30 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளே பண்ணலாம். மதியம் பண்ணுறதா இருந்தால் மதியம் 1 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே நீங்கள் படையல் வைக்கலாம். ஸோ படையல் வச்சு நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் உங்கள் முன்னோர்கள்கிட்ட வந்து மனதார நீங்கள் கேட்கலாம். ஏன்னா உங்கள் முன்னோர்களின் மனம் வந்து அன்னைக்கு ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் என்ன கேட்டாலும் அதை வந்து அவங்க சந்தோஷமாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் விளக்கு ஏற்றி நீங்கள் படையல் போட்டுட்டு உங்கள் முன்னோர்கள்கிட்ட மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு எள்ளும் சாதமும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லெண்ணெயும் சேர்த்து காகத்துக்கு வந்து ஒரு கைப்பிடி சாதத்தை நீங்கள் வச்சுருங்க. முக்கியமாக வந்து பெண்கள் வந்து எப்போவுமே அமாவாசை விரதம் கடைப்பிடிக்கக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு ஹஸ்பண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவுக்காகவோ இல்லைன்னா உங்கள் ஹஸ்பண்ட்காகவோ நீங்கள் விரதம் இருக்கலாம். ஸோ திருமணமாகி ஹஸ்பண்ட் இருக்கக்கூடிய எந்த ஒரு பெண்களும் வந்து விரத சாப்பாடை ரெடி பண்ணலாம். பட் விரதம் வந்து கண்டிப்பாக இருக்கவே கூடாது. ஸோ இந்த மாதிரி மதியம் உள்ள நீங்கள் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களால் முடிஞ்சது ஒரு 2 பேருக்கோ 3 பேருக்கோ வந்து அன்னதானம் கொடுக்கலாம். இல்லைன்னா அன்னத்தை தான் தானம் கொடுக்கணும்னு இல்லை, உங்களால் முடிஞ்சது நீங்கள் காசாவோ இல்லை பணமாவோ கொடுக்கலாம், இல்லை தானியங்களாவோ கூட வந்து நீங்கள் தானம் பண்ணலாம். இதில் குழந்தை பேர் வேண்டுபவர்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தேனை வந்து தானமாக கொடுப்பாங்க. ஸோ தேன் தானம் அப்படிங்கிறது சந்தான பாக்கியத்துக்கான ஒரு தானம். இந்த தேனை வந்து உங்களால் முடிஞ்சது ஒரு வெண்கல கிண்ணமோ இல்லைன்னா ஒரு வெண்கல செம்போ அது நிறையா வந்து நிரம்புற மாதிரி நீங்கள் தேனை விட்டுக்கோங்க. விட்டுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்களுக்கோ இல்லைன்னா பக்கத்தில் இருக்கவங்களுக்கோ வந்து அந்த தேனை வந்து நீங்கள் கொடுக்கலாம். உங்கள் மனசில் எனக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் கொடுக்கலாம். ஒருவேளை தேனாக கொடுக்க முடியலன்னா அந்த தேனில் ஏதாச்சும் ஸ்வீட் செஞ்சு அதை பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா அன்றைக்கி ஈவினிங் உங்கள் பக்கத்தில் இருக்க ஏதாச்சும் கோவில், முருகர் கோயில், அம்மன் கோவில் இருந்தது அப்படின்னா அங்கே அபிஷேகத்துக்காக இந்த தேனை கொடுக்கலாம். ஸோ தேன் தானம் அமாவாசை அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. குழந்தை பேர் வேண்டுபவர்கள் மிஸ் பண்ணாமல் இதை பண்ணுங்கள். அப்புறமா பசுமாட்டிற்கு வந்து அகத்திக்கீரை கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அன்றைக்கி வந்து நிறைய பேர் அகத்திக்கீரை கொடுத்துருக்கதால பசுமாடுக்கு வந்து கொஞ்சம் அதில் வந்து ஒரு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ வந்து குழந்தை பேர் வேண்டுபவர்கள் பச்சரிசி இருக்கு இல்லையா, பச்சரிசி கொஞ்சம் ஊற வச்சு அதில் வெல்லம் சேர்த்து வந்து நீங்கள் பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். ஸோ அமாவாசை வழிபாடு அப்படின்னாலே காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது, பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுக்கறது, முக்கியமாக தானம் பண்ணுறது. ஸோ இந்த 3 விஷயங்களை நம்ம முறையாக பண்ணிட்டோம்னாலே போதுங்க, நம்மளோட முன்னோர்களின் மனம் குளிரும். நம்ம கேட்ட விஷயங்களை அவங்க கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. Thank you.